அன்பு நண்பர்களே, எல்லோருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர் லோகநாதனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இந்த புத்தகத்தை வெளியிடுகிற வாய்ப்பினை எனக்கு நண்பர் அவர்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். அதற்காக அவரை வணங்கியும் அவருக்கு நன்றியும் சொல்லிக் கொள்கிறேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் தான் அணிந்துரை எழுதியிருக்கேன், என்னையே புத்தகம் வெளியிட சொல்றீங்களே, அது நல்லா இருக்காது, வேற யாராவது இருக்கிறாங்க, அண்ணன் தமிழ் மணவாளன் வரேன்னு சொல்லியிருக்காருன்னு நல்ல சொன்னார், ரித்திகா சொல்லியிருக்காங்க, அவங்கள வெளியிடுங்க, இல்லை அவர் சிறப்புரை ஆற்றுறாரு, ஆய்வுரை செய்வார், நீங்கள் வெளியிடுவது எனக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்று சொன்னார். அவருடைய அன்புக்கு தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா, புத்தகம் இதையெல்லாம் மீறி அவருடைய அந்த ஆளுமை பண்பு, அது அடிப்படை குணம், இதை தான் என்னை பாராட்டணும்னு தோணுது. அடுத்தது எழுத்தாளர்கள், படைப்பாளிகள்லாம் நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க. அது இன்னைக்கு முகநூல் வந்த பிறகு நிறைய எழுதுறாங்க. அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். நிறைய கவிதைகள், சின்ன சின்ன விஷயங்கள், படித்தது, பார்த்தது, கேட்டது, உற்றறிந்தது எல்லாத்தையும் பதிவு பண்றாங்க. இந்த காலத்துல எல்லாருக்கும் அந்த வரவேற்பும் அந்த பாராட்டும் கிடைக்கிறதான்னா இல்லை. அது வீட்டில் ஒரு படைப்பாளிக்கு அவன் மனைவிட்ட இருந்தோ அப்பா அம்மாட்ட இருந்தோ அல்ல பிள்ளைகள்கிட்ட இருந்தோ வரவேற்பு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். பணம் சம்பாதித்து பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்தோம்னா பாராட்டுவாங்க. இவன் அங்கங்கெல்லாம் போய் புத்தகத்தை கட்டிட்டு வந்தான்னு வச்சுங்களேன், இதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுன்னு தோணுவாங்க. இந்த நேரத்தில் தான் லோகநாதனுடைய குடும்பம், மொத்த குடும்பம், அந்த குடும்பத்திற்கு நாம் எல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். அவருடைய தாயார், அவங்க அம்மா தான் இவர் சொல்ல சொல்ல எழுதுறாங்க. எல்லா இவருடைய வாய்தாங்கிற இதற்கு முன்னால் இருக்கிற அந்த படைப்பு, இந்த வகுள தேசம், ஒவ்வொரு பக்கமாக இவர் சொல்ல சொல்ல அந்த தாய் பதிவு செய்கிறாங்க. அதே போல இவருக்கு பக்கத்துணையாக இருப்பது அவருடைய துணைவியார் அவர்கள். அடுத்தது அந்த பையன் விஜய், அவருடைய மகன்.
தந்தையினுடைய தந்தைக்கு கிடைக்கும் அந்த பாராட்டையும் அந்த புகழையும் பார்த்து அவர் கண்ணில் வந்து ஒரு மின்னல் அடிக்குது. அந்த மொத்த குடும்பமே வந்து அவரை வந்து அது ஒரு பெரிய ஒரு போற்று, பெரிய சிறப்பு. அதற்காக அந்த குடும்பத்திற்கு நான் முதலில் எனது பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகாத்மா காந்தி சொன்னார், இன்னைக்கு குடியரசு தினம். மகாத்மா காந்தி சொன்னாரு, தர்மம், நியாயம், சட்டப்படியான ஒரு நடுநிலை வகிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது மகாத்மா காந்தி சொன்னாரு, சேரிட்டபிள் பிகின்ஸ் ஃப்ரம் ஹோம்னார். எல்லா தர்ம நியாயங்களும் வீட்டிலிருந்து தான் தொடங்குகிறது என்று சொன்னார். அப்படி ஒரு வீடு கற்பிக்கிறது, ஆதரவாக இருக்கிறது. அந்த வகையில் லோகநாதன் கொடுத்து வைத்தவர். அதனால்தான் அவரை எழுத முடியுது. ரொம்ப அடிப்படையில் அன்பான மனிதர். இந்த நூல் வந்து வகுள தேசம் வந்து என்கிட்ட அணிந்துரை கேட்கும்போது முன்னாடியே ஒரு படியெல்லாம் கொடுத்தார். அவரு இந்த ஹாரி பாட்டரை பற்றி மேடம் பேசும்போதெல்லாம் சொன்னாங்க. உண்மையில சொல்றேங்க, புகழ வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த முயற்சி இருக்குல்ல, சமகாலத்தை எடுத்துக்கொண்டு, மன்னர் காலத்தை எடுத்துக்கொண்டு, இன்னொரு பக்கம் அறிவியலை எடுத்துக்கொண்டு, மூணையும் மூணு டிராக்ல ஓட்டி எந்த குழப்பமும் இல்லாம கதையை கொண்டுட்டு போய் ஒரு இறுதியில போய் நிறுத்துறது இருக்குல்ல, இது ஒரு பெரிய சவால். இன்னைக்கு புகழ்பெற்ற மிகப்பெரிய எழுத்தாளர்களால் கூட முடியாத ஒரு விஷயத்தை இவர் ட்ரை பண்ணியிருக்காரு இந்த நாவல். அதுதான் இதனுடைய சிறப்பு. இந்த நாவல் ஆங்கிலத்தில் வந்திருந்தால் இன்னும் புகழடைந்திருக்கும். ஏன்னா வந்து இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன், ஃபேண்டசி நாவல்லாம் வந்து நம்மை விட வெளிநாட்டினர் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி படிக்கிறாங்க. அந்த வகையில் இவர் இன்னும் பல நூல்களை அதான் அவர்கிட்ட நான் வந்து பார்த்தது வந்து அடிப்படை வந்து அன்பு, அதை பதிவு செய்கிற ஒரு மனநிலை, தொடர்ந்து வந்து அவர் வந்து எழுதணுங்கிறதுல ஒரு ஆர்வம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அடிக்கடி பேசுவார், சார் நான் இப்போ நாவல் எழுதிட்டேன் சார், இந்த அத்தியாயம் இவ்வளோ அத்தியாயம் போயிட்டு இருக்குன்னு பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த உற்சாகம் இருக்கு பாருங்க, அந்த உற்சாகம் தான் அவரை இயங்கிக் கொண்டிருக்க வைத்திருக்கிறது. அதற்காகவே நான் வந்து அவரை மிகுந்த வந்து ஒரு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயங்க, லோகநாதன் எழுதிட்டார். லோகநாதன் அவர் பார்த்த, அவர் கேட்ட, அவர் அறிந்த கற்பனை மூலம், சிந்தனை மூலம் கதையை பதிவு பண்ணிட்டாரு. ஆனால் அடிப்படையில் எல்லாரும் கதை எழுதலாங்க, எல்லாரும் கதை எழுதலாம், எல்லாத்தையும் ஒரு கதை இருக்கு. எல்லாரிடமும் சொல்வதற்கும் பதிவு செய்வதற்கும் எழுதுவதற்கும் நிறைய கதை இருக்கு. நம்ம நிறைய பார்க்கிறோம். இன்னைக்கு குடியரசு தினம்.
குடியரசு தினம் நாகை மாவட்டத்தில் அந்த கல்வி மாவட்டத்தில் இந்த பள்ளிக்கூடங்கள்ல அனைத்து பள்ளிக்கூடங்கள்லையும் ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு வந்த செய்தி அது. ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து வில்வித்தையில் சிறந்த மாணவன், வகுப்பிலேயே நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவன், இப்படி பல்வேறு விதமான மாணவர்களை ஒவ்வொரு பள்ளியிலிருந்து எடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த கல்வி மாவட்டத்தை சேர்ந்த அதிகாரி எல்லா மாணவர்களையும் அப்படி பட்டியல் போட்டுட்டு ஒரு மாணவனை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கார். அடிப்படையில் ஒரு விளிம்பு நிலை குடும்பத்தை சேர்ந்த, சாதாரண உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன். அவனுக்கு ஏன் வந்து இந்த குடியரசு தினத்துல இந்த கல்வி நாகை கல்வி மாவட்டத்தில் சிறந்த மாணவன் கொடுத்தாங்கன்னா, அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, ஒரு நாள் வகுப்புல ஆசிரியர் வந்து கேட்டிருக்காரு, டேய் என்னடா நேத்தி வரல பள்ளிக்கூடத்துக்கு, என்ன காரணம்? அதை லீவ் லெட்டர் எழுதி கொடுறான். அவன் சரசரன்னு எழுதி கொடுத்தான். படிச்சு பார்த்தார், இன்றைக்கே எனக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மாடு மேய்க்க போகணும், எங்கள் அம்மா வந்து மாடு மேய்ப்பாங்க, இன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால நான் மாடு மேய்க்க போனேன், அதனால பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு எழுதி கொடுத்தான்.
ஆமா.
நம்ம பொதுவாக என்ன செய்வோம், எல்லாருமே சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர் தான்.
அவர் எங்க
எதா இருந்தாலும் நீ தாண்டா உண்மையை எழுதிருக்கடா அப்படின்னு சொல்லி அந்த பள்ளி ஆசிரியர் தலைமை ஆசிரியருக்கு சொல்லி அந்த கல்வி மாவட்ட அதிகாரிக்கு சொல்லி இன்றைக்கு அந்த மாணவனுக்கு பரிசு வாங்கியிருக்கான்.
இல்லையே, அதாவது அட்மாஸ்பியர்.
இப்படி நம்மை சுற்றி பல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்து பதிவு செய்பவன் படைப்பாளி ஆகிறான், மற்றவர்கள்லாம் பார்வையாளராகிறோம். இப்ப குழந்தைகள்கிட்ட எல்லாம் நம்ம பேசுறோம், அப்படி அப்படியே காத்துல விட்டுட்டு இல்லைன்னா 4 பேர்த்த சொல்லிட்டு விட்டுடுறோம். ஆனால் படைப்பாளி என்பவன் அதை பார்க்கிறான், பதிவு செய்கிறான். இந்த அமுதம்னு ஒரு கவிஞர் இருக்கார். அவர் ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த வீட்டில் அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு குடும்பம் இருந்திருக்கு. அங்கே ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட கேட்டிருக்காரு, ஏம்மா ஆகாய விமானத்தில் போகும்போது நீ எங்கே உட்காந்துக்குவ அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட கேட்டிருக்காரு. எப்போதுமே நம்ம பஸ்ஸில் ரயில்ல எல்லாம் குழந்தைங்க முண்டி அடிச்சுட்டு ஜன்னல் வரம் போய் உட்காரோம், ஜன்னல் வரம் போய் உட்காரோம். எல்லாருக்குமே அது ஒரு விருப்பம். அப்படி அதை மாதிரியான பதில் ஒன்று சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இவர் கேட்குறாரு. அந்த குழந்தை சொல்லியிருக்கு, நான் ஃப்ளைட்டில் போகும்போது அம்மா பக்கம் உட்காந்துக்குவேன்னு சொல்லி. இது ஒரு பதிவு. அது மேலோட்டமாக பார்க்கின்ற போது சாதாரண பதிவு. இதை பதிவு செய்யும் பொழுது படைப்பாக மாறுகிறது. இன்னொரு பையன் ஏகப்பட்ட கலர் பென்சில்லாம் வச்சுட்டு ஒரு யானை வரைகிறான். இதை ஒருத்தர் பார்க்குறாரு, ஏண்டா யானை கருப்பாக தானே இருக்கும், நீ எல்லா கலரையும் கொடுத்து ஒரு யானை வரைகிற அப்படின்னு. தாத்தா உனக்கு தெரியாதுப்பா, இது வந்து வானவில் யானை தாத்தா அப்படின்றான். இப்படி நம்மை சுற்றி நிறைய நடக்குது, நம்ம பார்க்கிறோம், பதிவு செய்வதில்லை. ஆனால் லோகநாதன் நிறைய விஷயங்களை பார்க்கிறார், பதிவு செய்கிறார். அதை நவீன வடிவமாக முயற்சி செய்து நம்முடைய பார்வைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இவருடைய நாவல்கள் ஆங்கிலத்தில் வந்தால் இன்னும் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். அதை முயற்சி செய்யணும், இயற்கை உதவும். அடுத்ததாக இவருடைய இந்த நடை இருக்கு பாருங்க, இந்த சொல்ல வந்ததை எளிதாக சொல்லணும். எலிவேட்டர் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு லிஃப்டில் போகிறோம்ல, லிஃப்டில் தரைத்தளத்திலிருந்து புறப்பட்டு 8வது மாடியை அடைந்து விடுவதற்குள் அந்த ஒரு செய்தியை வந்து மேனேஜர்கிட்ட அவர் கீழே உள்ளவன் செய்தியை சொல்லி முடிச்சிடணும். அவ்வளவு ஷார்ட்டாக சுருக்கமாக விளக்கமாக சொல்லணுங்கிறது தான் இன்றைய காலம். இப்படி எளிமையாகவும் சுருக்கமாகவும் எல்லோருக்கும் புரிய மாதிரியும் எழுதுவதற்கு லோகநாதனுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த வகுள தேசம் எல்லா வாசகர்களுக்கும் சென்று சேரும். அதற்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.